ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food ninety days சேலஞ்சில் எழுபத்தி ஆறாவது நாளுங்க. ஸோ சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர், பார்க்குறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலர் தான். ஸோ இதுவும் வந்துட்டு கட்டிங்ஸ்லேருந்து வளர்த்தது தான். ஸோ ஒரே ஒரு கட்டிங் தாங்க. அது வந்து ரெண்டு மூணு செடி தொட்டிகளில் வந்து சின்ன சின்ன பீஸாக வச்சதுனால ஓரளவுக்கு ரெண்டு மூணு தொட்டிகளில் வந்து நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக வந்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள். ஸோ நல்லா ஹெல்த்தியான பர்ஸ்லைன் வெரைட்டி இது. ஸோ இது வந்து சிங்கிள் பெட்டலில் வரக்கூடிய பர்ஸ்லைன் வெரைட்டி. நம்ம நார்மலாக நமக்கு அந்த பத்து மணி ரோஸ் சொல்லுவாங்களே, டேபிள் ரோஸு, டபுள் அடுக்கு பெட்டலில் வர மாதிரி இதில் வந்து இலைகள் வந்து வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது இல்லை, இது வந்து பர்சனல் பர்ஸ்லைன் வெரைட்டி, ஒரு சிங்கிள் பெட்டலில் வரக்கூடிய ஒரு ஆரஞ்சு கலர் டேபிள் ரோஸ் இது. ஸோ இந்த மாதிரியான நிறைய டேபிள் ரோஸ் வெரைட்டிஸ் வந்து கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குங்க. இதில் நம்மக்கிட்ட ஒரு பத்து கலர் இருந்துச்சு அப்படின்னாலுமே நம்ம தோட்டம் வந்து ஃபுல்லாமே வந்து ஃபுல்லாக ரொம்பவே கலர்ஃபுல்லாக மாறிடும். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட் பாலினேட்டர்ஸாக இருக்குங்க. ஸோ இந்த பூக்கள் இந்த பூச்செடிகள் வந்து வைக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னா நம்மளுடைய தோட்டத்துக்கு நிறைய பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அதுதான், அதுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு காய்கறிகளில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ ஸோ அதே மாதிரி இந்த பூக்களுக்குமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ அப்போ தான் ஓரளவுக்கு நம்மளால் ஈல்டு அப்படிங்கிறது எடுக்க முடியும். அண்ட் நம்மளுடைய தாமரை கிழங்குகள் எல்லாமே வந்துட்டு சூப்பராக வந்து வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வச்சதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு இந்த தாமரையை பொறுத்தளவில் நல்ல வெயில் வேணும். ஸோ இப்போ இடையில வந்து கிளைமேட்லாம் கொஞ்சம் டல் ஆச்சு இல்லையா, அந்த டைமில் டார்மன்சிக்கு வந்து போயிடும் தாமரை கிழங்குகளை பொறுத்தளவில். அப்போ வந்துட்டு எனக்கு ஒரு கிழங்கு கிடச்சிது, வாங்கி வந்து வச்சது. ஸோ வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிறதுனால ஓரளவுக்கு இந்த இலைகள் எல்லாமே வந்து துளிர்த்து சூப்பராக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கிழங்குகளாக நம்ம வாங்கி வைக்கும்போது நம்ம வச்சு ஒரு இருபது இருபது இந்த மாதிரி நம்ம தாமரை கிழங்குகளாக வாங்கி வைக்கிறதுனால நம்ம வந்து ந கிழங்கு வந்து நட்டு வச்சு ஒரு மூணு மாதத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து இது வந்து நல்லாவே வந்து வளர்ந்ததுக்கு அப்புறமா வந்து கரெக்டாக இந்த ஜான்வரி டைமில் வந்து ரீபாட்டிங் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரீபாட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இனி பிப்ரவரி மார்ச்லலாம் வந்து பூக்கள் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாள் காத்திருப்புக்கு அப்புறமா பூத்த சிறகவரை. ஸோ இதோட கலர் வந்துட்டு ஒரு ப்ளூ கலர்.
இதில் நமக்கு காராமணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வயலட் கலரில் பூக்கள் இருக்கும். ஸோ பூக்களோட அமைப்பு எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்குது. கலர் மட்டும் வந்துட்டு இது வந்து அந்த வானம் ப்ளூ சொல்லுவாங்க இல்லையா, லைட் ப்ளூ கலர், அது அந்த மாதிரி இருக்குது. இதுவே வந்துட்டு உங்களுக்கு காராமணி அதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வயலட் கலரில் பூக்கும் இல்லையா. ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது, கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ், மற்றபடி வந்து செடி எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ பூக்கள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறக்கு. அதுக்கு நம் இன்னைக்கு பூத்திருக்கக்கூடிய பூக்களுக்கு கீழே பாருங்கள், இந்த பூலாம் வந்து நேற்று பூத்துருச்சு போல். ஸோ நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் இந்த பூக்கள் வந்து பூக்குது. பூத்துட்டு அதை ஈவினிங்கே போல் இந்த மாதிரி வாடிடுது. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்கள், நம்மளுடைய அடினியம் வந்துட்டு ரெண்டாவது வாட்டி பூக்கள் வைக்க போகுது. ஸோ இது வந்து போன சீசனுக்கு வந்து பூக்கள் வச்சது இல்லையா. ஸோ பூக்கள் வச்சுட்டு நம்ம அந்த பூக்கள்லாம் பார்த்துருக்கோம், நிறைய வீடியோ ஷார்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா அப்படியே விட்டுட்டேன். நல்லா நீளமாக ட்ரிம் பண்ணி விட்டுருக்கணும். ஸோ நான் ட்ரிம் பண்ணாமல் விட்டேன் அப்படிங்கிறனால நல்லா நீளமாக நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ இதே வந்து நம்ம கட் பண்ணி கிளைகள் மூலியமாகவும் உற்பத்தி பண்ணலாம். ஸோ அதை தான் ட்ரை பண்ண போகிறேன். இப்போ இடையிலே பார்த்துட்டிங்கன்னா இந்த சீசனுக்கு பூக்கள் வச்சு மொட்டுக்கள் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளெல்லாம் வந்து இது பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ வந்து பூக்கள் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது இல்லாமல் இது எப்படி வந்து நம்ம ட்ரிம் பண்ணி இந்த மாதிரி கட்டிங்ஸ்லேருந்து இதை வந்து வளர்க்குறது அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.